திருவாரூர் அருகே அரசு அறிவித்த கொரோனா நிவாரணத் தொகை ரூபாய் இரண்டாயிரத்தை வழங்க விடாமல் அதிமுகவினர் ரகளை. இரண்டு மணி நேர தாமதத்திற்கு பிறகு காவல்துறை துணையுடன் பொதுமக்களுக்கு நிதி வழங்கப்பட்டது. திமுக தேர்தல் அறிக்கையில் குடும்ப அட்டைகளுக்கு கொரோனா நிவாரண தொகையாக ரூபாய் நான்காயிரம் வழங்கப்படும் என அறிவித்தபடி திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பின்னர் முதல் தவணையாக ரூபாய் இரண்டாயிரத்தை பதினைந்தாம் தேதி முதல் நியாய விலைக் கடைகளில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருவாரூர் மாவட்டம் வண்டாம்பாளை ஊராட்சியில் உள்ள திருப்பள்ளி முக்கூடல் கிராமம் நியாய விலைக் கடையின் முன் கொரோனா நிவாரணம் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கிய முதல்வருக்கு நன்றி தெரிவித்து திமுகவினர் கட்சி கொடி காட்டியதை தொடர்ந்து வண்டாம்பாளையம் அதிமுக ஊராட்சி நிர்வாகிகள் அதிமுக கொடிகளை கட்டியதால் இரு கட்சியினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இது தொடர்பாக நன்னிலம் காவல்துறைக்கு தகவல் அளித்ததன் பெயரில் நன்னிலம் காவல் நிலைய உதவி காவல் ஆய்வாளர் கமல்ராஜ் நடத்திய பேச்சுவார்த்தையில் இரு கட்சி கொடிகளையும் அகற்றிய பின் பொதுமக்களுக்கு முதலமைச்சர் திட்டத்தின் கொரோனா நிவாரண நிதியை நியாய விலைக்கடை பணியாளர்கள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திமுக சார்பில் சீசன் சுப்பிரமணியன், ஆதிகேசவன், சதாசிவம், திராவிடமணி, பக்கிரிசாமி, ரமேஷ் மற்றும் ராஜேஷ், மகேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இங்க வாப்பா, எல்லாம் இங்க வாங்கம்மா. சுரேந்திர, சுரேந்திர எங்க நிக்கிறான்?
ம் ம்.
கண்ணு.